Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கொள்ளு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து 100 கிராம் கொள்ளு ஒரு நாள் முன்னாடியே நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு 4-5 முறை அலசிட்டு எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து நல்லா ஊறணும். ஒரு 10 மணி நேரமாச்சு ஊறினா தான் உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு 5 விசில் ஃபுல்லாகவும் 5 விசில் சிம்லேயும் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. கொள்ளு வந்து சீக்கிரமாக வேகாது, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதை அப்படியே மூடி விசில் வச்சுக்கலாம். விசில் வரட்டும். அந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து கொள்ளு நல்லா வெந்திருக்கு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு வச்சுருக்கேன். இதில் தண்ணி எடுத்துகிட்டு இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல வறுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருந்த கொள்ளையும் சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்காக நீங்கள் கொள்ளு வேக வச்ச தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கொள்ளு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜாரை அலசி அந்த தண்ணியும் அதிலே சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதமாக இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி சேர்த்துட்டு இது சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும்.
இந்த ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.